ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜன்ம பத்திரிகா கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகர்ஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய ஒரு பதிவு, மார்ச் மாதம் வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு வரக்கூடிய சனி மகா பெயர்ச்சி. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், சனி பெயர்ச்சி முடிஞ்சிடுச்சே சார் அப்படின்னு. இல்லை, வாக்கியம் பஞ்சாங்கப்படி, நம்ம திருநள்ளாருடைய கணக்குப்படி, திருநள்ளார் ஆலய கணக்குப்படி, வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி விசுவாசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் தேதி 6/3/2026 வெள்ளிக்கிழமை நாழிகை 4.51 காலை 8:26 மணிக்கு புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மீனராசிக்காரர்கள்லாம் எப்படி இருக்கணும், அப்போ இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள்லாம் எப்படி, அப்படி இருக்கக்கூடிய கிரக கட்டங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் குரு வக்கரமாக இருக்கும், கடகம், சிம்மத்தில் கேது, அன்றைய தினத்தில் சந்திரன் கன்னியாரத்தில் இருக்கார், கன்னியா ராசியில் இருக்கார். அப்படியே வரும்போது ஜாதகத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மகரத்தில், கோச்சார ரீதியாக மகரத்தில் சூரியன், புதன், அதே போல் ராகு, செவ்வாய் அதே வந்து கும்பத்தில் இருக்கார். அதே போல் மீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சுக்கிரனும் இணைந்து இருக்கக்கூடியது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தின காலகட்ட அந்த, அதாவது அந்த காலகட்டம், அந்த சனி பயிற்சி அன்னைக்கு இந்த கிரக கட்டங்கள் அப்படிங்கிறது இதுதான். அப்படியே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த ராசிக்கு நல்லா இருக்குது, எந்தெந்த ராசிக்கு சரியாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 12 ராசியில் நான் சொல்லுறது வந்து பார்த்திங்கன்னா ஹைலைட்டடான சில விஷயங்கள் இதில் இதை சொல்கிறேன். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் எது எது, அவங்களுடைய பலன்கள்லாம் என்ன என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஓரளவுக்கு சில பிரச்சனைகள் கடந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நன்னா இருக்கக்கூடிய சில விஷயங்களும் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் உங்களுடைய பரிகாரங்களையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ சனி பகவான் இப்போ வந்து எவ்வளவோ கிரக பயிற்சிகள்லாம் வருது, அந்த அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப இப்போ இந்த ராகு கேது பயிற்சின்னா கொஞ்சம் தீவிரமாக பார்ப்பாங்க, குரு பயிற்சி கொஞ்சம் தீவிரமாக, சனி பயிற்சி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. ஏன்னா 30 வயசு ஏழரை சனிங்கிறது 30 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசிக்கு அப்படின்னும்போது ஏழரை சனி, பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி இப்படி இருக்குது. அப்போ இது ரொம்ப முக்கியமாக எல்லாரும் பார்க்கக்கூடியது. மற்ற பயிற்சிகள்லாம் வந்து நம்ம சொல்லுவோம், குரு ஆதிசாரம், வக்கர பயிற்சி, அது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இப்படி நம்ம சுக்கிர பயிற்சி அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இதில் ஹைலைட்டடான விஷயம் சனி பயிற்சி. இப்போ இந்த 6/3/2026 12 ராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் ஒரு ராசிக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வாங்க, மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களை, வரக்கூடிய 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி இருக்கக்கூடிய சனி பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது சனியுடைய சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் சனி வந்து துலா ராசியின் சமநிலை சக்தியை அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா துலா ராசிக்கு சனி உச்சம். நீங்கள் நிற்கும் இடத்திலேயே அதிர்ஷ்டம் பிறக்கும், நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா சனி உங்கள் ராசிக்கு உச்சமாக தான் இருப்பார். ஆனால் நீங்கள் பிறக்கும்போது சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு தான் பலன்கள். சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் எடுத்தோம்னு சொன்னால் துலா ராசிக்காரர்களுக்கு கர்மா பேலன்சிங் ஆரம்பமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சில வேலைகள் தாமதமாகினும் இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளுக்கான அடித்தளம் அமைக்கும். Patient action plus wise decision equal to success. இந்த வரிகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக சில விஷயங்கள்லாம் இருக்கும். 2026 வீடு வாங்கலாம். 2026 சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கலாம். சில பேர் உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பார்த்து நீ என்னை பார்த்து பொறாமப்பட்டா எனக்கு என்ன, நீ பார்த்து என்ன பண்ண எனக்கு என்ன, என் வேலையை பார்த்து நான் அடுத்து போய்கிட்டே இருக்கேன், அவ்வளோதான். கோவப்படாமல் இருங்க, நேர்மையாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. சில விஷயங்கள்லாம் பொய் சொல்லாமல் இருப்பதற்கு பார்த்துக்கோங்க. சில பேர் உங்ககிட்ட பொய் சொல்லுவாங்க, நீங்கள் சில நேரத்தில் பொய் சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக எங்கே எப்படி பேசணுங்கிறத சமநிலையோடு பேசி பழகினால் நல்லது. பாசிட்டிவான விஷயங்கள் என்னென்ன, அதாவது மணி ஃப்ளோட்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப உறவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜாப் ஸ்டெபிலிட்டிலாம் நல்லா இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த மாதிரிலாம் நிறைய வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெகட்டிவான விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் இஷ்யூ, அதே போல் ட்ராவல்ஸ் டிலே, ஃப்ரெண்ட்ஷிப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸு, கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள், இதுவே கொஞ்சம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு பேசாமல் இருக்கிறது கொஞ்ச நாளைக்கு, இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் சில விஷயங்களை நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். வேலை பளு அதிகரிக்கும். ஆனால் ஒரு எந்த வேலையாக இருந்தாலும் செய்வீங்க. சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ப்ரமோஷன்ஸ் லேட், பட் லேட்டாக கன்ஃபார்ம் ஆகும். ப்ரமோஷன் வரும், ஆனால் லேட்டாக கன்ஃபார்ம் ஆகும். பிஸ்னஸில் பார்ட்னர் ப்ரெஷர் அதிகம் வரைக்கும். New deals slow but profitable அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டபுளாக ஒரு சில விஷயங்கள்லாம் வரும். குடும்பத்தில் சந்தோஷங்கள் இருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். மேரேஜ் விஷயங்கள்லாம் நல்லபடியாக பேசி முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதலில் வந்து பார்த்திங்கன்னா ஹானஸ்ட் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். லவ்வில் ரொம்ப ஹானஸ்ட் ரொம்ப முக்கியம். அதே போல் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்எக்ஸ்பெக்டட் அட்ராக்ஷன் அப்படின்னு இருக்கும் சிங்கிள்ஸுக்கு. ஸோ சில விஷயத்துலலாம் எப்படி இருக்கணும் என்ன அப்படிங்கிறது பார்த்துருக்கோம். ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. வீடு வாங்குறதுக்கு, மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
அன்னெசரிலி எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது, தேவையில்லாத செலவுகள் பண்ணுறது, தேவையில்லாத சில விஷயங்கள்லாம் பண்ணுறதுலாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. பேங்க் லோன் அப்ரூவல்லாம் சீக்கிரமாக நடக்கும். பேங்க்கில் லோன் எதிர்பார்த்துருக்கீங்க, வேறு வீடு வாங்குறதுக்கு ஏதாவது ஒன்று செய்கிறதுக்குன்னா அதெல்லாம் சீக்கிரமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் மாணவ மாணவிகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுக்காக இருக்கும். ஆர்ட்ஸு, லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்லா ஷைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸாம்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம்னா சனி பயிற்சிக்கு அப்புறமா வரக்கூடிய ஒரு 45 டேஸில் எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஃபேவரபுளாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Long term long pending cases settlement chances நிறையா இருக்குது. ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் ஃபேவரபுளாக இருக்குது. அவாய்ட் நியூ லீகல் கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பேக் பெயின், டைஜஷன் இம்பேலன்ஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுனால ஹெட்டேக்கு, தலைவலி, தேவையில்லாத சில பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருக்குது. சனி பகவான் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கள். தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. நவகிரக ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. கூடியமான வரையில் கருப்பு கம்பளி தானம் கொடுத்தால் சிறப்பு. உங்களால் முடியும்னு கொடுங்க, கொடுத்தால் நல்லது. ஸோ இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி பயிற்சியோட யோகங்கள் நன்னா இருக்கும். உங்களுடைய ராசிப்படி ஒரு 82% வரைக்கும் நன்னா இருக்குது, சுபமாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. சனி பயிற்சி உங்களுக்கு மேலும் மேலும் சிறப்பை தரும். வாழ்க வளமுடன்.